தமிழக வெற்றிக் கழகம் பிப்ரவரி 2ஆம் தேதி அன்று துவங்கப்பட்டது. அதே ஆண்டு அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் முதல் மாநாடு நடைபெற்றது. 2025 ஆகஸ்ட் 24ஆம் தேதி மதுரையில் இரண்டாவது மாநாடும் நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டுக்கு பிறகு தவெக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்புகளை நடத்த முடிவு செய்து திருச்சியில் இருந்து துவங்கினார். செப்டம்பர் 23ஆம் தேதி திருச்சி, அரியலூர், செப்டம்பர் 20ஆம் தேதி நாகை, திருவாரூர், செப்டம்பர் 27ஆம் தேதி நாமக்கல் மற்றும் கரூரில் மக்கள் சந்திப்புகள் நடைபெற்றது. ஆனால் கரூரில் நடந்த கூட்ட நெரிசலில் 41 உயிர்கள் பலியானது மிகப்பெரிய துயர சம்பவமாக மாறியது. இதற்கு பிறகு விஜய் ஒரு வீடியோ மற்றும் சில ட்வீட்டுகளுடன் தனது பயணத்தை நிறுத்தினார். கட்சியும் சைலன்ஸ் நிலைக்கு சென்றது. நாட்கள் செல்ல செல்ல விசாரணை பக்கம் கவனம் திரும்பியது. தற்பொழுது இந்த சம்பவம் சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டது. விஜய் தொடர்ந்து மௌனம் காத்து வந்தார். நீண்ட இடைவேளைக்கு பிறகு கரூரில் உயிரிழந்தவர்களின் உறவினர்களை பனையூர் அலுவலகத்திற்கு அழைத்து ஆறுதல் கூறினார். இது கூட விமர்சனத்திற்கு உள்ளானது. இத்தகைய சூழ்நிலை தவெக சார்பில் பொதுக்குழு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. நீண்ட நாட்களுக்கு பிறகு விஜய் பொதுவெளியில் பேசவிருப்பதால் எதிர்பார்ப்பு அதிகரித்தது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே பூஞ்சேரி பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்சித் தலைவர் விஜய் கலந்து கொண்டு உரையாற்றினார். விஜயின் உரையில் திமுகவிற்கும் குறிப்பா முதல்வருக்கும் எதிராக கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. நம்முடைய உறவுகளை இழந்ததால் சொல்ல முடியாத வேதனையிலும் வலியிலும் இருந்தோம். அமைதியாக இருந்த நேரத்தில் நம்மை பற்றிய வன்ம அரசியல் வலைகள், ஆதாரமற்ற அவதூறுகளை பரப்பப்பட்டது. சட்டம் மற்றும் சத்தியத்தின் துணையுடன் அதை துடைத்தெறிந்தோம் என அவர் கூறினார். மேலும் முதல்வர் அவர்கள் அரசியல் செய்ய விருப்பமில்லை என்று சொல்லி நம்மை பற்றி அவதூறுகளை பரப்புகிறார். 15ஆம் தேதி அன்று சட்டமன்றத்தில் அவர் பேசிய உரை வன்மத்தால் நிரம்பியது. நமக்கு இடம், அனுமதி, பாதுகாப்பு என அனைத்திலும் இழுத்தடிப்பு நடந்தது. பஸ்ஸுக்குள்ளே உட்கார வேண்டும், மேலே கை காட்டக்கூடாது என்ற கட்டுப்பாட்டுகள் விதிக்கப்பட்டது. இதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தை நாடினோம் என்றார். விஜய் முதல்வருக்கு நேரடி கேள்விகளையும் எழுப்பியுள்ளார். 13ஆம் தேதி அன்று உச்சநீதிமன்றத்தில் நடந்த விவாதங்களை வைத்து அந்த உத்தரவுகள் அடிப்படையில் சில கேள்விகளும் எழுப்பப்பட்டது. அவதூறுகளை பரப்பிய அரசு உயர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், அவசர செய்தியாளர் சந்திப்புகள் இவை அனைத்தும் ஏன் நடந்தது என கேட்டார். தனிநபர் ஆணையம் அவசர அவசரமாக அமைக்கப்பட்டது. பின்னர் அதை அவமதிக்கும் வகையில் நடந்தது. உச்சநீதிமன்றம் கூட அரசு நடவடிக்கைகள் நியாயமான விசாரணையை பாதிக்கக்கூடும் என கூறியுள்ளது என்றார். மேலும் 1972க்கு பிறகு திமுக தலைமை இப்படித்தான். அரசியல் அறம், மனிதாபிமானம், மாண்பு இவையெல்லாம் பேச்சில் மட்டும்தான். 2026 தேர்தலில் மக்கள் தங்கள் தீர்ப்பை தெரிவிப்பார்கள். அதற்கு பிறகு மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம்னு அறிக்கையை இப்போவே தயார் பண்ணி வச்சிருக்கோம்னு அவர் சாடினார். இயற்கையும் இறைவனும் நம் மக்களாகவே நம்முடன் இருக்கும் பொழுது நம்மை தடுக்க யாரும் முடியாது. வரலாறு படைப்போம், வாகை சூடுவோம், களத்தில் நிற்போம், நம்மை மாற வைக்க முடியாது என்றார்.
விஜயின் பேச்சு முழுவதும் திமுகவை குறிவைத்து இருந்தது. மேலும் முதல்வரை வேண்டுமென்றே வம்புக்கு இழுக்கும் வகையில் அவரது பேச்சு அமைந்திருந்தது என கூறப்படுகிறது. சீமானும் இதே தோணியில் திமுகவிற்கு எதிராக பேசியிருந்தாலும் அவருக்கு பதிலளிக்க திமுக முன்வரவில்லை. ஆனால் விஜய் பேசும் பொழுது திமுக பதிலளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. விஜய் திமுகவின் விமர்சனத்தில் அண்ணா, எம்ஜிஆர் காலத்தை தவிர்த்து 1972க்கு பிறகு திமுக தலைமையை குறிவைத்துள்ளார். இது எம்ஜிஆர் அண்ணாவை தனக்கு சாதகமாக பயன்படுத்தும் அரசியல் யுக்தியாக பார்க்கப்படுகிறது. பொதுக்குழு உரையில் 41 உயிர்களை குறித்து உருக்கமான இரங்கல் இல்லாமல் அரசியல் பாய்ச்சலாகவே உரை அமைந்திருந்தது. நீதிமன்றம் தவெகவுக்கு சாதகமாக இருப்பதால் அரசியல் ரீதியாக திமுகவிற்கு பதிலடி கொடுக்க விஜய் தயாராக வந்திருந்தார். மக்கள் மத்தியில் நமக்கு ஆதரவு இருப்பதை வலியுறுத்தும் நோக்கத்துடன் பேசியதாக அவரது உரை தெளிவாக காட்டுகிறது என விமர்சனங்கள் எழுந்துள்ளது. இறுதியில் 2026 தேர்தல் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் TVK vs DMK என்று துயர சம்பவம் குறித்து உணர்ச்சி பூர்வமான இரங்கல் தோணி இல்லாமல் அரசியல் ரீதியான தாக்குதல்களையே முன்னிலையாக இருக்கிறது என்றும், விஜய் அரசியல் மேடையில் திமுகவிற்கு பதிலடி கொடுக்க திட்டமிட்டு வந்திருக்கிறார் என்றும், விஜய் அரசியல் ரீதியாக இறங்கி அடிக்கலாம் என்ற தோணியிலேயே தயாராகி வந்தது நன்றாகவே தெரிகிறது என குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது.